உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் அமர்க்களமான இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்கிறது, கிரகநிலைகள் எவ்வாறு இருக்கிறது, பலன்கள் என்ன என்பதை விவரமாக காண இருக்கிறோம். அற்புதமான இந்த ஆடி மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் என்ன, இதன் தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன என்பதை விவரமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவில் சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம். சிம்ம ராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும், இந்த ஆடி மாதத்தை இரண்டாக பிரித்தால் செகண்ட் ஹாஃப் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதிக்கு பிறகு சூரியன் என்ற கிரகம் இங்கு ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்துவிடும். இது காலகட்டங்கள் இவர்களுக்கு ஒரு பிரமாதமான காலகட்டமாக அமையும். இதன் காரணம், இந்த ஆயில்ய நட்சத்திரத்தின் அதிபதி புதன் ராசிக்கு இரண்டு பதினொன்று வீட்டின் அதிபதிகளாக வருவதனால் இவர்களது தனம் மற்றும் லாபத்தில் இவர்கள் மேன்மை பெற முடியும். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன் என்ற கிரகம் தனஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானாதிபதியுடன் சேர்ந்து பன்னெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம். இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறார். செவ்வாய் என்ற கிரகம் இங்கு குரு பஞ்சமாதிபதியுடன் சேர்ந்து இவரே பாக்யாதிபதியாக வந்து பாக்யாதிபதி ஜீவனத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம். மேலும் சுகஸ்தானாதிபதி சொந்த வீட்டை பார்வை செய்யக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் அதிபதி பத்தாம் வீட்டுக்கு வருவது தர்மகர்மாதிபதி யோகமாகவும் குரு மங்கள யோகமாகவும், குரு இங்கு சந்திரனின் சாரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தை கஜகேசரி யோகமாகவும், இவை அனைத்தும் பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில், மேலும் நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு பார்வை பலம். இதனால் இவர்களது தொழில் உத்தியோகத்தில் மளமள என்று இவர்களுக்கு மேன்மை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. நிறைய புதிய வாய்ப்புகள் என்பது இவர்களுக்கு வரும். இரண்டு மூன்று விதங்களில் வருமானம் ஈட்டக்கூடிய காலகட்டம். வெகு நாட்களாக நான் ஒரு இடம் வாங்க வேண்டும் என்று காத்திருந்தேன். நான் வாங்கிய இடத்தில் ஒரு பூமி பூஜை என்னால் போட முடியவில்லை. நான் கட்டிய வீட்டில் ஒரு புது பொலிவு, ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ் என்பது என்னால் செய்ய முடியவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருந்த நபர்கள் மளமளவென்று தங்களது வேலையை முடித்து ஒரு புது பொலிவு, ஒரு ஃபேஸ் லிஃப்ட் என்பதை இவர்களது வீட்டிலோ அலுவலகத்திலோ ஏற்படுத்தி அதனை தங்களது வாடிக்கையாளர்களிடம் காண்பித்து இவர்களது வாழ்க்கை தரத்தை அதன் மூலம் மறைமுகமாக பிரதிபலித்து மேலும் மேலும் பல புதிய ஒப்பந்தங்களை தங்கள் வசம் ஈர்க்கக்கூடிய அமைப்பு. இதற்கு இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக ராசியில் புதன் சஞ்சாரம் செய்கிறது. இந்த ஆடி மாதம் பிறந்து இரண்டு மூன்று நாட்களில் புத்திகாரகன் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய புதன், இவர்தான் இங்கு தனஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி. லாபாதிபதி ராசியில் வந்து அமர்கிறார். மேலும் சுக்கிரன் என்ற கிரகம் இந்த ஆடி மாதம் பிறந்து கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ராசியில் வந்து சஞ்சாரம் செய்கிறார். இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது சிம்ம ராசிக்கு ஜென்ம ராசியில் ஏற்படுவதனால் இவர்கள் பலரை தங்கள் பக்கம் ஈர்ப்பது மட்டுமல்லாமல் தனம் என்று சொல்லக்கூடிய வருமானம், லாபம் இதனை இவர்கள் மேன்மை பெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இதனால் தொழிலில் இவர்களுக்கு அபிவிருத்தி என்பது ஏற்படும். இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து தனம், குடும்பம் போன்ற விஷயங்களில் ஒரு முட்டுக்கட்டையாக இருந்தது. இப்பொழுது குருவின் பார்வையில் வந்து அமர்ந்து விட்டதனால் இதன் தீமையான பலன்கள் என்பது இவர்களுக்கு கட்டுப்படும். சுகஸ்தானத்துக்கு குருவின் பார்வை என்பது ஏற்படுகிறது. ஏழாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருந்தார். இவர் என்ன செய்தார் என்றால், இது நாள் வரை கணவன் மனைவி உறவில் நிறைய கருத்து வேறுபாடுகள், வெளியே சொல்லிக்கொள்ள முடியாது, அதையும் மீறி வெளியில சொன்னால் எங்கள் வீட்டிலும் இதே நிலைமைதான் என்று பலர் சொல்லக்கூடிய அளவில் தான் இருந்தது. இந்த சனி வக்கரம் என்பது முதல் தரமான ஒரு ராஜயோகத்தை சிம்ம ராசிக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இதனால் கணவன் மனைவி ஒற்றுமை உறவு மேம்படும். மேலும் ஏழாம் வீடு என்பது வியாபாரத்தில் கூட்டாளிகளையும் குறிகாட்டுகிறது, அதாவது பங்குதாரர்களையும் குறிகாட்டுகிறது. இந்த பங்குதாரர்களுக்குள் ஏற்பட்ட சின்ன ஒரு டென்ஷன் என்பது விலக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்தது என்று சொல்லக்கூடிய நபர்கள் இப்பொழுது ஒரு நெருக்கத்தை காண முடியும். ராசிக்கு செவ்வாயின் பார்வை என்பது இங்கு பாக்யாதிபதி ராசியை பார்ப்பதனால் ஒரு பொது தளத்தில் இவர்களது குரல் மதிக்கப்படும், இவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு சபையில் இவர்களுக்கு கௌரவம் கிடைக்கும். பிரமாதமாக இவர்களது புத்திசாலித்தனம் என்பது வெளிப்படும். பலரை தங்கள் வசம் ஈர்க்கக்கூடிய அமைப்பு.
வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மேலும் மேன்மை பெறக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டு தொடர்பால் இவர்கள் நிறைய விஷயங்களை இவர்கள் சாதித்து கொள்ளலாம். இந்த டெக்னாலஜி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற கம்யூனிகேஷன்ஸ் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் ஒரு வெற்றி கொடி நாட்டக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. கிரகநிலைகள் சிம்ம ராசிக்கு மிகவும் அனுகூலமாக இருக்கிறது. இவர்கள் கவனமாக இருப்பது என்பது எட்டாம் இடத்தில் இந்த ராகு என்ற ஒரு கிரகம் அமர்ந்திருப்பதனால் இவர்கள் ஸ்பெக்குலேட்டிவாக ரிஸ்க் ரிஸ்க் எடுப்பது, தெரியாத நபர்களுக்கு பணம் கொடுப்பது, சில புறம்பான விஷயங்களில் ஈடுபடாமல் இவர்கள் பாதுகாப்பாக தங்களை வைத்து கொள்வது. மேலும் செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகுவிற்கு ராகு பிரீத்தி அல்லது துர்கா வழிபாடு, ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் காளஹஸ்தி அல்லது திருநாகேஸ்வரத்தில் சென்று இவர்கள் ராகு பரிகாரம் செய்வதனால் இதன் கெடுதலான பலன்கள் இவர்களுக்கு வெகுவாக கட்டுப்படும். இவ்வளவு விஷயங்கள், அதாவது இந்த ஆடி மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள் சிம்ம ராசிக்கு இந்த அளவுக்கு அனுகூலமாக இருக்கிறது. இந்த ஆடி மாசத்துக்கு உண்டான பிரத்யேகமான விஷயங்கள் என்ன என்பதையும் இப்பொழுது காண்போம். ஜூலை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஆடி தபசு சங்கரன் கோயிலில் பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படுகிறது. ஜூலை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி குரு பூர்ணிமா வியாச பூஜை அன்றுதான் கொண்டாடப்படுகிறது. அதாவது குரு வழிபாடு, குரு இல்லாத வித்தை சொத்தையாகிவிடும் என்று சொல்வார்கள். எனவே அவரவர் தங்களது குருவுக்கு மரியாதையும் காணிக்கையும் செலுத்தி ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய நாள். ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை முருக பக்தர்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள். குறிப்பாக அன்று முருகனுக்கு விரதமிருந்து பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படக்கூடிய தினம் அது. ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடிப்பெருக்கு. மங்களமான விஷயங்கள் ஆடிப்பெருக்கில் நாம் கொண்டாட வேண்டும். பித்ருக்களுக்கு நாம் பிரீத்தி செய்வது, பித்ரு காரியங்கள் செய்வது, பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணங்கள் செய்து சாந்தி பூஜைகள் செய்வது ஆடி மாதம் நான்காம் தேதி. அனைவரும், அதாவது பெற்றோர்களை இழந்தவர்கள் குறிப்பாக தங்களது வம்ச அபிவிருத்தி செய்வதற்கு இந்த ஆடி அமாவாசை அன்று பிரத்யேகமான பூஜைகள் செய்து கொள்ளலாம். ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி ஆடி பூரம் நாம் சொல்லவே வேண்டாம். குறிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஜென்ம தினம். மேலும் ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் எல்லா அம்மன் கோயில்களிலும் திருவிழாக்கள், தீமிதி போன்ற விஷயங்கள் பிரத்யேகமாக கொண்டாடப்படுகிறது.
சூரியன் கடகராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஆடி மாதம் அளவில்லாத ஆன்மீக கொண்டாட்டங்கள் என்பது அனைத்து கோயில்களிலும் காணப்படும். நேயர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட நுணுக்கங்களையும் எடுத்து சொல்வது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். நன்றி.